சில பேர் சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு வந்து 30 வயசுலேயே வந்து டயாலிசிஸ் பண்ணாங்க, இப்போ எனக்கு பண்ணுறாங்க. அப்போ இது ஜெனட்டிக்காகவும் இது வருமா? அது
ஜெனட்டிக்காக வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. எதுக்குனாக்கா டயபெட்டிஸ் அம்மா அப்பாவுக்கு இருந்தால் குழந்தைக்கும் டயபெட்டிஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது, அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து கிட்னியில் சிஸ்ட் இருந்தால், அதே மாதிரி வந்து பையனுக்கும் கிட்னியில் சிஸ்ட் இருந்தால் அது கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா அவங்களுக்கு கிட்னி ஃபெயில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒரு கிட்னியில் உங்களுக்கு வந்து லைஃபே நீங்கள் வாழலாம் 50 இயர்ஸ் வரைக்கும், 60 இயர்ஸ் வரைக்கும். ஆனால் இந்த Kidney Failure சொல்கிறதே வந்து ரெண்டு கிட்னி ஃபெயில் ஆனால் தான் Kidney Failure சொல்கிறது. இப்போ ஒரு கிட்னி நல்லா இருக்குனாக்கா அதுக்கு Kidney Failure சொல்கிறது இல்லை. அந்த கிட்னி ரிமூவ் பண்ணிட்டாலும் ஒரு கிட்னி இருக்குல்ல, ஸோ அதனால உயிர் வாழலாம். ஸோ அந்த டைமில் நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா இந்த யூரியா கிரியேட்டின் எல்லாம் நார்மலாக இருக்கும். ரெண்டு கிட்னியும் வேலை செய்யலை, அப்போ தான் பைலேட்டரல் ரெனல் பேரன்கமல் டிசீஸ் சொல்லுவாங்க.
கிட்னி ஃபெயிலியருடைய எல்லா சிம்டம்ஸுக்கும் அவருக்கு தெரியுது. அப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ அது முழுமையாக சரி பண்ணுறது பாசிபிளா?
கரெக்டாக பத்தியம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து வாட்டர் அக்குமுலேஷன் ஆகிற பேஷண்ட்டுக்கு தண்ணி எவ்வளோ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி யார் டயட்க்கு ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களுடைய ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ நீங்கள் டயட் பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ கிட்னி ப்ராப்ளம் ஒருத்தருக்கு வந்துருச்சு, என்னென்ன மாதிரியான டயட் நீங்கள் வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவீங்க?
புரோட்டீன், பொட்டாசியம், ஃபாஸ்பரஸ் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா
ஹெல்த் கஃபே தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில சிறுநீரக பிரச்சனை தொடர்பான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேச போறோம். நம்ம கூட டாக்டர் யாசிர் யுனானி ஹெர்பல் ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாக இயக்குனர் DrYasirArafath அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம் சார். சார், இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனை அதிகமாயிடுச்சு, டயாலிசிஸ் சென்டரும் அதிகமாயிடுச்சு. இதுக்கு என்ன முக்கியமான காரணமாக இருக்குது சார்?
இப்போ கிட்னி ஃபெயிலியருடைய மெயின் காஸ் என்னன்னாக்கா இந்த blood pressure, high blood pressure plus வந்து டயபெட்டிஸ், இது மெயின் ரெண்டு ரீசன். இது விட்டு வந்து கொஞ்சம் பேருக்கு கிட்னி ஸ்டோன் இருக்கும், பெயின் கில்லர்ஸ் சாப்பிடுவாங்க ஜாஸ்தி. அப்போ வந்து டாக்டருக்கு கன்சல்ட் பண்ணாமல் மெடிக்கலில் போய் ஆன்டிபயோட்டிக் சாப்பிடுவாங்க. கிட்னிக்குள்ளே வந்து சிஸ்ட் இருக்கும், யூரின்ல இன்ஃபெக்ஷன். இந்த ரீசன் தான் கிட்னி ஃபெயில் ஆகிறதுக்கு இப்போ மெயின் காரணங்கள் இருக்குது.
ஓகே சார், சில பேர் சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு வந்து 40 வயசுலேயே வந்து டயாலிசிஸ் பண்ணாங்க, இப்போ எனக்கு பண்ணுறாங்க. அப்போ இது ஜெனட்டிக்காகவும் இது வருமா? அது
ஜெனட்டிக்காக வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. எதுக்குனாக்கா டயபெட்டிஸ் அம்மா அப்பாவுக்கு இருந்தால் குழந்தைக்கும் டயபெட்டிஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது, அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து கிட்னியில் சிஸ்ட் இருந்தால், அதே மாதிரி வந்து பையனுக்கும் கிட்னியில் சிஸ்ட் இருந்தால் அது கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா அவங்களுக்கு கிட்னி ஃபெயில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே டாக்டர், இப்போ ரெண்டு கிட்னி இருக்கு இல்லையா? ஒரு கிட்னியில் சிஸ்ட் வந்துச்சுன்னா இன்னொரு கிட்னி ரெண்டு இருக்குது, ஒன்று வேலை செய்யும்னு எடுத்துக்க முடியாதா?
ஆமாம், சம்டைம்ஸ் என்ன ஆகுனாக்கா வந்து சிஸ்ட் வந்து பைலேட்ரல் தான் வரும், ரெண்டுல தான் வரும்.
சாரி, ஒரு கிட்னியில் வந்து சிஸ்ட் இருக்குது, இல்லைன்னா ஸ்டோன் இருக்குது, இல்லைன்னா ஒரு கேன்சர் வந்துடுச்சு, அந்த கிட்னி ரிமூவ் பண்ணிட்டாலும் ஒரே கிட்னியில் உயிர் வாழலாம். ஏன்னா ஒரு கிட்னியில் உங்களுக்கு வந்து லைஃபே நீங்கள் வாழலாம் 50 இயர்ஸ் வரைக்கும், 60 இயர்ஸ் வரைக்கும். ஆனால் இந்த Kidney Failure சொல்கிறதே வந்து ரெண்டு கிட்னி ஃபெயில் ஆனால் தான் Kidney Failure சொல்கிறது. இப்போ ஒரு கிட்னி நல்லா இருக்குனாக்கா அதுக்கு Kidney Failure சொல்கிறது இல்லை. அந்த கிட்னி ரிமூவ் பண்ணிட்டாலும் ஒரு கிட்னி இருக்குல்ல, ஸோ அதனால உயிர் வாழலாம். ஸோ அந்த டைமில் நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா இந்த யூரியா கிரியேட்டின் எல்லாம் நார்மலாக இருக்கும். ரெண்டு கிட்னியும் வேலை செய்யலை, அப்போ தான் பைலேட்ரல் ரெனல் பேரங்கமல் டிசீஸ் சொல்லுவாங்க.
ஓகே, அப்படின்னா என்ன டாக்டர்?
பைலேட்ரல்னாக்கா வந்து ரெண்டு சைடு சொல்கிறோம், ரெண்டு கிட்னியும் வந்து ஃபெயில் ஆயிடுச்சின்னு சொல்லி அந்த ஸ்கேனில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓகே டாக்டர், இப்போ வந்து Kidney Failure வந்து ஒரு லாஸ்ட் ஸ்டேஜாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து கிட்னி ஸ்டோனுன்றாங்க இல்லையா, அது உண்மையா?
கரெக்ட். இல்லை, அப்படி இல்லை. கிட்னி ஸ்டோன் என்பது ஒரு காஸ் இருக்கலாம்.
ம்
யார் யாருக்கு கிட்னி ஸ்டோன் வருதோ அவங்களுக்கு கிட்னி ஃபெயில் ஆகிறதெல்லாம் சான்ஸ் கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் அந்த மாதிரி.
ம் ம்
ஆனால் யுனானி மெடிசன்ஸில் வந்து கிட்னி ஸ்டோனுக்கு ரொம்ப ஈஸியாக ட்ரீட்மெண்ட் இருக்குது. இனிஷியல் ஸ்டேஜில் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது, ரொம்ப ஸ்டோன் பெருசு இருக்குன்னா சர்ஜரி பண்ணிக்கலாம். ஆனால் கிட்னி வந்து அவ்வளோ சீக்கிரம் ஃபெயில் ஆகுது. They have two types of kidney failure. ஒன்று அக்யூட் சொல்லுவாங்க. அக்யூட் Kidney Failure வந்து அந்த பிளட் ப்ரெஷர் ஹை ஆகி எத்தனையோ பேருக்கு Kidney Failure இருக்குது, ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, ஸ்னேக் பைட்ஸ் ஆகிருக்கு, அதெல்லாம் வந்து அக்யூட் கேஸ் சொல்லுவாங்க. இன்னொரு கேஸ் என்னன்னாக்கா க்ரானிக் ரெனல் ஃபெயிலியர் சொல்லுவாங்க. இந்த கிட்னி ஃபெயில் ஆகிறதுக்கு ஒரு 10 இயர்ஸும் எடுக்கலாம், ஒரு 15 to 20 years எடுக்கலாம். ஸோ இதோடைய ரீசன் என்ன இருக்குது அப்படின்னாக்கா டயபெட்டிஸ் இல்லைன்னா பிளட் ப்ரெஷர், பெயின் கில்லர் சாப்பிட்றது, அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றது, அந்த மாதிரி இருக்கலாம். இந்த கிட்னி ஃபெயிலியர்லேயே வந்து 5 ஸ்டேஜஸ் இருக்குது. புரியுற மாதிரி சொல்கிறோம்னாக்கா இப்போ வந்து 90% கிட்னி ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, 10% தான் கிட்னி ஒர்க் பண்ணலனாக்கா அதுவும் Kidney Failure தான். ஆனால் that is first stage kidney failure சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து பேஷண்ட்க்கு பிசிக்கல் கண்டிஷன் எதுவுமே தெரியாது. பிளட் டெஸ்ட்டும் நார்மலாக இருக்கும், யூரின் டெஸ்ட்டும் நார்மலாக இருக்கும்.
ம்
ஸோ செகண்ட் ஸ்டேஜ் கிட்னி ஃபெயிலியரில் வந்து ஒரு 70% கிட்னி வந்து ஒர்க் பண்ணும், 30% தான் கிட்னி ஒர்க் பண்ணாது. இந்த ஸ்டேஜ்ல வந்து எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்காது, பிளட் டெஸ்ட்டும் நார்மலாக இருக்கும், யூரின் டெஸ்ட்ல யூரின்ல புரோட்டீன் வரும், அந்த 1+, 2+ அந்த மாதிரி புரோட்டீன் வரும். தேர்ட் ஸ்டேஜ் கிட்னி ஃபெயிலியர்ல ஒரு 50% கிட்னி ஃபெயிலாக இருக்கும், 50% கிட்னி ஒர்க் பண்ணும். ஸோ இந்த ஸ்டேஜ்ல தான் ஸ்லைட்டாக வந்து சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆயிடும். ஸ்வெல்லிங் ஆஃப் லெக்ஸ், கால் வந்து வீங்குறது, கை கால் வீங்குறது, கொஞ்சம் நடந்தா மூச்சு வாங்குறது, அந்த மாதிரி சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி வந்து நீங்க பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா இந்த கிரியேட்டினின் அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். 1.5 அப்படின்னாக்கா 1.7, 1.9, 2 வரைக்கும் அந்த மாதிரி அப்ராக்சிமேட்லி அந்த ரேஞ்சில் இருக்கும். ஃபோர்த் ஸ்டேஜ் கிட்னி ஃபெயிலியர்ல உங்களுக்கு பார்த்தா 70% கிட்னி ஒர்க் பண்ணாது, ஒரு 30% தான் கிட்னி ஒர்க் பண்ணும். ஸோ இந்த ஸ்டேஜ்ல கிரியேட்டினின் 2க்கு மேல் போயிடும், 2, 2.5, 3, ஒரு 5க்குள்ள இருக்கலாம். அந்த டைம் சிம்டம்ஸோ ஜாஸ்தி இருக்காது. ஆனால் அந்த ஸ்வெல்லிங் ஆஃப் லெக்ஸ் இருக்கும், ப்ளஸ் வந்து நடந்தால் மூச்சு வாங்குறது, பசி இல்லாமல் இருக்கும்.
யூரின் அவுட்புட் லைட்டாக கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. யூரின் ப்ரோட்டீன் வந்து கொஞ்சம் 2+ 4+ வரைக்கும் போயிடலாம். இந்த 5th stage kidney ஃபெயிலியரில் 90% ப்ளஸ் வந்து Kidney Failure இருக்கும். உங்கள் கிட்னி எவ்வளோ ஒர்க் பண்ணணும்னாக்கா 10% ஒர்க் பண்ணும், 10% இல்லைன்னா 5 to 6% அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். இந்த ஸ்டேஜில் வந்து எல்லா சிம்டம்ஸ் வந்துடும். லைக் வாமிட்டிங் வர்றது, நோசியா, ப்ரீத்திங் ப்ராப்ளம், சஃபோகேஷன், மூச்சு வாங்குறது கஷ்டமாக இருக்கிறது, நைட்டில் தூங்குனா தூக்கம் வராமல், கொஞ்சம் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாம் இச்சிங் எல்லாம் வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜ்க்கு தான் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் Kidney Failure இல்லை வந்து ESRD சொல்லுவாங்க, எண்ட் ஸ்டேஜ் ரெனல் டிசீஸ். இந்த ஸ்டேஜ்ல தான் எத்தனை பேஷண்ட் எங்கள்கிட்ட வராங்க. ஆனால் முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே யுனானி மெடிசன்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டா இந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகாமல் பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே டாக்டர், இப்போ நீங்கள் 4 ஸ்டேஜ் சொல்லியிருந்தீங்க, அதில் வந்து 5 ஸ்டேஜ், அதில் வந்து 2-3 ஸ்டேஜ் கிட்ட வந்து சிம்டம்ஸ் தெரியலன்றீங்க.
5 ஸ்டேஜ்
அப்போ மக்களுக்கும் தெரியாது இல்லையா, எனக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் இல்லை, அப்போ அவங்க எப்படி ரீச் அவுட் பண்ண முடியும்?
கரெக்ட். எப்படி நான் வந்து கொஞ்சம் வந்து யாருக்கு டயபெட்டிஸ் இருக்கோ, யாருக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கோ அவங்க ரெகுலராக செக் பண்ணும். 6 month once வந்து KFT RFT பண்ணும். அதே மாதிரி வந்து யார் குட்கா சாப்பிட்றாங்க, யார் ஸ்மோக்கிங் பண்ணுறாங்களோ அவங்க ஜென்ரலாக கேன்சர் இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். ஸோ ஜென்ரல் செக்அப் எல்லாம் வந்துடுச்சு. லைட்டாக சிம்டம்ஸ் வரலாம், யூரின்ல உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் வீக்னஸ் வர்றது, ப்ளஸ் வந்து பசி இல்லாமல் இருக்கிறது, லைட்டாக சிம்டம்ஸ் வரும். ஆனால் அவ்வளோ பெரிய சிம்டம்ஸ் இருக்காது. ஆனால் யாருக்கு டயபெட்டிஸ் இருக்கோ, யாருக்கு blood pressure, high blood pressure இருக்கோ அந்த பேஷண்ட்ஸ் வந்து ஒரு 6 months once வந்து நீங்க blood test, urine test regular check பண்ணிட்டா நல்லது.
ஓகே டாக்டர், இப்போ வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு ஒரு பர்சன் கிட்னி ஃபெயிலியருடைய எல்லா சிம்டம்ஸுக்கு அவருக்கு தெரியுது. அப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ அது முழுமையாக சரி பண்ணுறது பாசிபிளா? அது சொல்லுங்க.
இப்போ என்ன அப்படின்னா பேஷண்ட்ஸ்க்கு வந்து மோஸ்ட்லி எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி டாக்டர் டயாலிசிஸ் சொல்லுவாங்க. இந்த 5th stage renal டிசீஸ்ல டயாலிசிஸ் சொல்லிடுவாங்க. அந்த டைம் கிரியேட்டினின் 5க்கு மேலே இருக்கும், யூரியா 100க்கு மேலே இருக்கும், சிம்டம்ஸ் இருக்கும் பேஷண்ட்டுக்கு. இப்போ வர்ற பேஷண்ட்ஸ் எப்படி வராங்கனாக்கா, இல்ல டாக்டர் அவங்க டயாலிசிஸ் சொல்லியிருக்காங்க, ஆனா நாங்க டயாலிசிஸ் செய்ய மாட்டோம், அந்த மாதிரி பேஷண்ட் தான் எங்கள்கிட்ட வராங்க. ரெண்டாவது என்னன்னாக்கா, எங்கள்கிட்ட வந்து அவ்வளோ டயாலிசிஸ் பண்றதுக்கு காசு இல்ல, டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுக்கு எங்கள்கிட்ட பணம் கிடையாது, இல்லைன்னா வீட்டுல யாருமே இல்ல ரெகுலரா டயாலிசிஸ்க்கு கூப்பிட்டுட்டு போறது, அந்த மாதிரி பேஷண்ட் தான் வராங்க. இல்ல எனக்கு பயமா இருக்கு, நீங்க நான் செத்துடுவேன் ஆனா டயாலிசிஸ் பண்ண மாட்டேன். ஸோ அந்த டைம் வந்து எங்கள்கிட்ட வேற ஆப்ஷனே இல்லை. நாங்க முதல்ல கவுன்சிலிங் பண்றோம் பேஷண்ட்டுக்கு, இல்லைங்க இந்த ஸ்டேஜ் நீங்க டயாலிசிஸ் நீங்க செஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி. இல்ல டாக்டர் அது எல்லா டாக்டர் சொல்லிட்டாங்க, அது வேணாம்னு சொல்லி உங்ககிட்ட வந்திருக்கோம்னாக்கா நாங்க முதல்ல 1 month medicines நாங்க கொடுக்குறோம். அந்த 1 month மெடிசன்ஸ்லேயே வந்து பிசிக்கல் ரிசல்ட்ஸ் கிடைச்சிடும். யூரின் அவுட்புட் ஜாஸ்தியா வருது, ஸ்வெல்லிங் கம்மியா வருது, நல்லா பசி எடுக்கிறது, அந்த சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரிடியூஸ் ஆகும். கிரியேட்டினும் நான் லாஸ்ட் இன்டர்வியூல உங்களுக்கு வந்து எத்தனையோ பேஷண்ட்டுடைய ரிப்போர்ட் நான் வந்து உங்களுக்கு காமிச்சேன்.
கண்டிப்பாக.
பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து பிளட் டெஸ்ட் நாங்க எடுக்கிறதுல பிளட் டெஸ்ட் எந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்களுக்கு பிளட் டெஸ்ட் சொல்லி பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்களோ டயாலிசிஸ் சொல்லி, அதே ஹாஸ்பிட்டல்ல வந்து இப்போ உங்களுக்கு டயாலிசிஸ் வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்ன பேஷண்ட்ஸ் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா பேஷண்ட் டு பேஷண்ட் இது மாறும். எதுக்கு மாறும் அப்படின்னா வந்து டயட் யார் வந்து கரெக்டா பத்தியம் செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து வாட்டர் அக்குமுலேஷன் வர பேஷண்ட்டுக்கு தண்ணி எவ்வளவு குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்றோம். இந்த மாதிரி யார் டயட்க்கு ஃபாலோ பண்றீங்களோ அவங்களுடைய ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பேர் பிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யறாங்க, வாக்கிங் பண்றாங்க, நடந்து போறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாடிக்குள்ள அக்குமுலேஷன் ஆஃப் வாட்டர் தேர்றது கம்மியா இருக்கும். அதே வந்து கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, டிப்ரெஷன்ல போயிடுவாங்க. டிப்ரெஷன்ல போயிட்டு சும்மா டிவிக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு நான் இப்போ செத்துடுவேன் செத்துடுவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு பிசிக்கல் கண்டிஷன் இன்னும் ஜாஸ்தி ஆயிடும். ஸோ பேஷண்ட் டு பேஷண்ட் மாறும். ஆனா நாங்க என்ன பண்றோம்னாக்கா அலோபதிக் மெடிசன்ஸ்ல வந்து மெடிசன்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. சுகருக்காக, பிபிக்காக, கால்சியம்காக, ஹீமோகுளோபின்காக, இது எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாங்க, டயட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க யூரின் வரதுக்காக. இந்த மெடிசன்ஸ் கூட நாங்க யுனானி ஹெர்பல் சப்ளிமெண்ட்ஸ் வந்து நாங்க கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து ப்ராக்டிக்கல் ரிசல்ட்ஸ் நாங்கள் பேஷண்ட்டுக்கே காட்டுறோம். முன்னாடி நீங்கள் எப்படி இருந்துச்சு, இப்போ இப்படி இருக்குது, நாங்கள் கைட் பண்ணுறோம். 1 மந்த்க்குள்ளே வந்து அவங்களுக்கு 50% வரைக்கும் யூரியா கிரியேட்டின் ரெடியூஸ் ஆயிடுச்சு, பேஷண்ட்டுடைய சிம்டம்ஸ் இல்லைனாக்கா அவங்க டயாலிசிஸ்க்கு இன்னும் போஸ்ட்போன் பண்ணலாம் இல்லையா?
ஓகே டாக்டர், இப்போ நீங்கள் டயட் பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ கிட்னி ப்ராப்ளம் ஒருத்தருக்கு வந்துருச்சு, என்னென்ன மாதிரியான டயட் நீங்கள் வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவீங்க?
டயட் வந்து என்ன அப்படின்னா 3P அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. புரோட்டீன், பொட்டாசியம், ஃபாஸ்பரஸ், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த நாங்கள் செய்கிற சாப்பிட்ற புரோட்டீன், அது வெஜிடபிள் புரோட்டீனாவது இருக்கட்டும், அது வந்து அனிமல் புரோட்டீனாவது இருக்கட்டும், அது கிரியேட்டின்ல தான் மாறும். ஆனால் சம் பேஷண்ட்ஸ்க்கு யூரின்ல புரோட்டீன் போகும். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் புரோட்டீன் தேவைப்படும் பாடிக்காக. ஸோ அதனால நாங்கள் இன்டைரக்ட்லி புரோட்டீன் இல்லைனா வந்து லோ புரோட்டீன் என்ன இருக்குது அது நாங்கள் எடுக்கிறதுக்கு நாங்கள் பர்மிஷன் கொடுக்கணும். லைக் ஃபிஷ் இருக்குது, சிக்கன் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறதுக்கு நாங்கள் பர்மிஷன் கொடுத்துருவோம். இல்லை எக்குனாக்கா எக் ஒயிட் நாங்கள் பர்மிஷன் கொடுத்துருவோம். இப்போது பருப்பு இருக்குனாக்கா அது ஹை புரோட்டீன், பருப்பு குழம்பு கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி. It depends பேஷண்ட்டுடைய அந்த ரிப்போர்ட்ஸ் நாங்கள் பார்த்துட்டு தான் நாங்கள் சொல்லுவோம். அவங்க பிளட் டெஸ்ட்டில் பொட்டாசியம் எவ்வளோ இருக்குது, ஃபாஸ்பரஸ் எவ்வளோ இருக்குது, ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ரோட்டீன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இப்போ ப்ரோட்டீன் என்ன பண்ணுவோம்னாக்கா எங்கள் பாடி வந்து பில்டிங் பிளாக் சொல்லுவாங்க. அந்த ப்ரோட்டீன் தான் எங்கள் பாடிக்கே பில்ட் பண்ணும், மசில்ஸ்க்கு பில்ட் பண்ணுறது. நாங்கள் ப்ரோட்டீனே சாப்பிட்லன்னா பிரச்சனை, ப்ரோட்டீன் ஜாஸ்தி சாப்பிட்டானோ அது கிரியேட்டினா மாறிடும்.
ஆமாம் டாக்டர், நிறைய பேர் சொல்கிறாங்க கிட்னி பிரச்சனை இருந்தாலே புரோட்டீனே சாப்பிடக்கூடாது, புரோட்டீனே சாப்பிட அந்த மாதிரி ஒரு மித்தம் இருக்குது.
ஆமாம், இல்லை மித்து கிடையாது. டாக்டர்ஸை வந்து ப்ரோட்டீன் அவாய்ட் பண்ணி சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய கிரியேட்டினின் எப்படி ஏறும், யூரியா கிரியேட்டினின் வந்து இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ற ப்ரோட்டீன் தான் அமோனியால கன்வெர்ட் ஆகும்.
ம் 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 ம்
அந்த அமோனியா தான் லிவருக்கு போய் யூரியால கன்வெர்ட் ஆகும். அந்த யூரியா தான் கிட்னிக்கு போய் கிட்னி நல்லா வேலை செஞ்சால் யூரின்ல வரணும், இல்லைன்னா பிளட்டுக்கு போயிடும்.
ம்.
ஸோ நீங்கள் வந்து எடுக்கணும், ஆனால் அதோடைய லெவல் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம். பேஷண்ட் டு பேஷண்ட் நாங்கள் இப்போ வந்து எங்கள்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்து வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நாங்கள் காண்டாக்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். நாங்கள் முதல்ல அவங்களுடைய வாட்ஸ்அப்பில் அவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் நாங்கள் எடுத்துக்குவோம். அந்த ரிப்போர்ட்ஸ் படி நாங்கள் பேஷண்ட்க்கு டயட் சொல்லிடுவோம், இது சாப்பிடுங்க, இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. ப்ளஸ் நாங்கள் வந்து எல்லா வீடியோஸ்லேயும் டயட்டு ஃபோட்டோ மூலமாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதுவும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் நாங்கள் பேஷண்ட்க்கு அனுப்பிச்சிடுவோம். இப்போ வந்து நீங்கள் ஃபாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த ஃபாஸ்பரஸ் நீங்கள் பார்த்தா எங்களுடைய கம்மியாக அது வந்து கம்மியாக ஆயிட்டாலோ இல்லைன்னா ரொம்ப பிரச்சனை வந்துட்டாலோ ஃபாஸ்பரஸ் அப்நார்மல் ஆயிட்டா எங்கள் பாடிக்குள்ளே கால்சியம் இருக்கு இல்லையா, எங்கள் பிளட்ல இருந்து அந்த அந்த கால்சியம் எடுத்து பிளட்டுக்கு எடுத்துட்டு வரும், அந்த போன்ஸ்லேருந்து எடுத்துரும். ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்லி வந்து கால்சியம் கம்மியாகனா ஜாயின்ட்ஸ் பெயின்ஸ் அந்த மாதிரி எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால அந்த ஃபாஸ்பரஸும் லிமிட்டாக பண்ணும். அதே மாதிரி வந்து பொட்டாசியம், இப்போ பொட்டாசியம் ரொம்ப ஜாஸ்தி எதில் இருக்குனாக்கா வெஜிடபிள் இருக்குது, டொமேட்டோ இருக்குது, பிரிஞ்சால் இருக்குது, அதே மாதிரி வந்து கத்திரிக்காய் ப்ளஸ் வந்து கோகனட்ஸு, இது எல்லாமே வந்து இந்த ஹை பொட்டாசியம் சொல்லுவாங்க.
வாழைப்பழம். ம் ம்
பொட்டாசியம் என்ன வேலை செய்யும்னாக்கா எங்களுடைய ஹார்ட் ப்ளஸ் ஹார்ட்டுடைய மசில்ஸ்க்கு கான்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷனுடைய வேலை செய்யும்.
ம்
ஸோ அதனால வந்து பொட்டாசியம் ஜாஸ்தி சாப்பிட்டால் ஹார்ட் அட்டாக் வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்
ஸோ அதனால பொட்டாசியமும் உங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணும், ஃபாஸ்பரஸும் பேலன்ஸ் பண்ணும், ப்ரோட்டீனும் பேலன்ஸ் பண்ணும்.
ம்
பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு யுனானி மெடிசன்ஸ் உடைய காம்பினேஷன் நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே டாக்டர், இப்போ ரிசல்ட் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க. இதை ஃபாலோ பண்ணி கிரியேட்டின் அந்த ரிப்போர்ட்லாம் ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சுன்னா பின்னாடி அவங்க நார்மலாக சாப்பிட்டுக்கலாமா? அந்த மாதிரி இருக்கா?
இப்போ என்னன்னாக்கா இந்த யுனானி மெடிசன்ஸ் பற்றி சொல்லணும்னாக்கா நீங்கள் ஆயுஷ்ல வரும் அது ஆயுர்வேதா, யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதிக்.
ம் ம்
யுனானி மெடிசன்ஸ் ஒரு புதுசு கிடையாது. இது வந்து ஒரு 3500 years old therapy. அந்த டைமில் வந்து ஒரு 200 years 300 years முன்னாடி நீங்கள் புக் எடுத்து பார்த்தா அதில் யூரியா கிரியேட்டின் பற்றிலாம் டிஸ்கஷன் இருக்காது. இது வந்து கிட்னிக்கு ஃபங்க்ஷன் பண்ணுற ஹர்ப்ஸ். இந்த மூலிகைகள் கிட்னிக்கு ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காக, யூரின் வந்து வெளியே எடுத்து வரதுக்காக, டையூட்டிக் சொல்லுவாங்க, யூரின் வரதுக்காக, ஃபிசிக்கல் கண்டிஷன் நல்லா பண்ணுறதுக்காக, அப்படி தான் புக்ஸில் எழுதிருக்கு. இப்போ நாங்கள் வந்து அந்த மெடிசன்ஸ் ப்ராக்டிக்கலாக கொடுத்தா பேஷண்ட்டுக்கு அதில் பேஷண்ட்டுடைய பிளட் டெஸ்ட்டில் யூரியா கிரியேட்டினும் குறையுது, EGFR சொல்லுவாங்க, அந்த EGFRலும் இன்க்ரீஸ் ஆகுது, அந்த கிட்னி ஃபங்க்ஷன் ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் 100% எல்லாம் ஆகாது, மெயின்டைன் பண்ணிக்கலாம் நாங்கள்.
ஓகே, அப்போ அந்த பத்தியத்தெல்லாம் வந்து தொடர்ந்து அவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் லைஃப் லாங்.
கண்டிப்பாக பத்தியம் வந்து லைஃப் லாங் இல்லை, it depends on patient. இப்போ இனிஷியல் ஸ்டேஜில் இருந்தால் அவ்வளோ நாங்கள் டயட் சொல்கிறது இல்லை. சம் பேஷண்ட் டயாலிசிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்க எங்கள்கிட்ட வராங்க. இப்போ ப்ராக்டிக்கலாக ஒரு பேஷண்ட் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க, 12 டைம்ஸ் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க 1 மந்த்தில். இப்போ நாங்கள் 3 months medicines கொடுத்து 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 அது வந்து ரிடியூஸ் ஆகி இப்போ 15 days once போய் டயாலிசிஸ்க்கு போகிறாங்க. ஏன்னா அந்த தண்ணி அவங்களுக்கு சேரல, கிரியேட்டினின் யூரியா அப்படியே நார்மலாக பண்ணுது.
எல்லாமே வந்து மேஜிக் கிடையாது, இப்படி கொடுத்தா உடனே டக்குன்னு சொல்லி நல்லா வரதுக்காக. என்ன அப்படின்னா இது ஒரு சிஸ்டம், யுனானி சிஸ்டம். இந்த சிஸ்டம்ல வந்து ப்ராக்டிக்கலாக நாங்கள் ரிசல்ட் பார்க்குறோம், ஃபிசிக்கல் ரிசல்ட் பார்க்குறோம், பிளட் டெஸ்டோட ரிசல்ட் பார்க்குறோம். ரெண்டாவது, பேஷண்ட் ஆல்ரெடி டயாலிசிஸ் போயிட்டாங்க. ஸோ அந்த பேஷண்ட்க்கு என்ன பண்ணுறோம், நாங்கள் டயாலிசிஸும் கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் மெடிசன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டயாலிசிஸ் குறைச்சி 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 ஸ்டாப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
ஓகே டாக்டர், இப்போ இதுக்கு டெஸ்ட்லாம் என்னென்ன இருக்குது?
இப்போ இன்வெஸ்டிகேஷன் நீங்கள் பார்த்தா பேசிக்கலி பிளட் டெஸ்ட்டில் இந்த KFT சொல்லுவாங்க, கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட். அதில் வந்து urea, creatinine, sodium, potassium, haemoglobin, இது 5 இருந்தால் போதும். EGFR அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே சொன்னால் கால்குலேட்டட் ரேட் அவங்க EGFR level approximately kidney எவ்வளோ வேலை செய்யுதுன்னு சொல்லி அவங்க சொல்லிடுவாங்க. யூரின்ல யூரின் புரோட்டீன், யூரின் அது மட்டும் எவ்வளோ புரோட்டீன் போயிட்டுருக்கு, அல்புமின் போயிட்டுருக்கு, அது பார்த்து இந்த 2 டெஸ்ட்டு போதும். இல்லை கிட்னிக்குள்ளே வந்து சிஸ்ட் இருக்கா, கிட்னி வந்து ஏதாவது ஸ்டோன் ஏதாவது இருக்கா, இன்ஃபெக்ஷன் இருக்கா யூரினரி பிளாடரில் பார்க்கறதுக்காக normal scan, whole abdomen, ultrasonography அது பண்ணி கேட்டால் எவ்வளோ நீங்கள் ரிப்போர்ட்ஸ் அமிச்சாலே போதும்.
ஓகே டாக்டர், இப்போ உங்கள் கிளினிக்ஸ் பற்றி சொல்லுங்கள், எந்தெந்த இடத்துல நீங்கள் வச்சுருக்கீங்க ட்ரீட்மெண்ட்ஸ்?
ஆக்சுவலி வந்து எங்களுடைய பிரான்ச் நீங்கள் பார்த்தா வாணியம்பாடி எங்களுடைய மெயின் ஹாஸ்பிட்டல். ஓகேயா? ஸோ வாணியம்பாடி எங்கே இருக்குனாக்கா சென்னையிலேருந்து வெள்ளூர், வெள்ளூருக்கு அப்புறம் ஆம்பூர், ஆம்பூருக்கு அப்புறம் வாணியம்பாடி. இது எங்களுடைய ஃபேமிலி எல்லாம் வந்து இங்கே தான் ப்ராக்டிஸ் வந்து எத்தனையோ காலமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து இன்னொரு பிரான்ச் எங்களுக்கு இருக்குது பெங்களூரில், பெங்களூர் காசினி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி. அங்கே நான் வந்து எவ்ரி சாட்டர்டே வந்து நான் பேஷண்ட்டுடைய ஃபிசிக்கல் அட்டென்ட் பண்ணுற பேஷண்ட்டுக்கு அங்கே. மற்ற நாள் வந்து நாங்கள் வந்து இந்தியாவது இருக்கட்டும், அவுட் ஆஃப் இந்தியாவது இருக்கட்டும், பேஷண்ட்ஸ்க்கு முதல்ல ரிப்போர்ட்ஸ் நாங்கள் வாங்கிட்டு முதல்ல எங்களுடைய அசிஸ்டன்ட் எல்லாமே வந்து அவங்களுக்கு கைட் பண்ணி நாங்கள் ஃபோன்லேயே ட்ரை பண்ணுறோம் அவங்களுக்கு வந்து எல்லாமே டீட்டெயில் கொடுக்குறதுக்காக. யார் வந்து வாணியம்பாடி ரொம்ப கிட்ட இருக்காங்களோ அவங்களை நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம். ஏன்னா இந்த ரொம்ப பேர் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா கிரியேட்டினின் 10க்கு மேலே இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது. அவங்க எல்லாம் வந்து ஒரு 2 டேஸ் ட்ராவல் பண்ணி வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ட்ராவலிங் பண்ண டைமில் கொஞ்சம் சிம்டம்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் வந்து ஃபோன் கால்ஸ் பண்ணி எங்கள் அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ் வீடியோ கால் பண்ணி பேசி நாங்கள் மெடிசன்ஸ் கூரியர் பண்ணிவிடுவோம். இல்லை அவங்க வந்து பார்த்துட்டு போகணுன்னாக்கா டேரெக்டாக வாணியம்பாடிக்கு வந்து பார்த்துட்டு போகலாம். அதர்வைஸ் பெங்களூர் கிட்ட இருந்தால் எவ்ரி சாட்டர்டே பெங்களூரில் எங்களுடைய கிளினிக்கில் அங்கேயும் நாங்கள் விசிட் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இப்போ ஃபைனல் கொஷனாக எனக்கு என்ன கேட்கணும் அப்படின்னா, இப்போது கிட்னி எல்லாமே போச்சு, இதுக்கு மேலே அது ஒர்க் ஆகாது அப்படின்ற பட்சத்தில் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்கல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாமலே மாற்றுறது பாசிபிளா, இல்லை டிரான்ஸ்பிளான்ட் நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்களா? அது பண்ணதுக்கப்புறம் அதுக்கான
எல்லாமே ஒரு ஆப்ஷனுங்க. டிரான்ஸ்பிளான்டேஷன் நாங்கள் பண்ண போகிறது இல்லை, டயாலிசிஸ் நாங்கள் பண்ண போகிறது இல்லை. எங்கள்கிட்ட வந்து யுனானி மெடிசன்ஸில் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறவுடைய சாப்டர் வந்து ஹாஸ்பிட்டலில் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவங்களுடைய காஸ்ட் என்ன இருக்குது, அவ்வளோ நீங்கள் எஃபர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஃப்ளைட்டில் போகணும்னு சொல்லி ஆசை. ஓகே, ஃப்ளைட்டை விலைக்கு வாங்கிக்கணும்னு சொல்லி ஆசை, ஆனால் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி முதல்ல உங்களுடைய ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸ் நீங்கள் பார்க்கணும். ரெண்டாவது கவர்மெண்ட் மூலமாக வருது, but it takes 2 to 3 years, 2 வருஷம் 3 வருஷம் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக நீங்கள் லைனில் நிற்கணும். அப்போ வரைக்கும் உயிர் இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கணும். இல்லை வீட்டில் யாராவது இருக்கிறாங்க கிட்னி கொடுக்குறவங்க, உங்கள்கிட்ட காசு அவ்வளோ பெரிய லெவலில் காசு உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் டிரான்ஸ்பிளான்டேஷன் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ எங்கள்கிட்ட பேஷண்ட்ஸ் வந்து 2 தடவை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி ரிஜெக்ட் ஆன பேஷண்ட்ஸும் எங்கள்கிட்ட மெடிசன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. It depends, உங்களுடைய ஆப்ஷன்ஸ் தான் அது எல்லாமே.
ஓகே, இப்போ டாக்டர் நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஃபேமிலியில் யாருன்னா விருப்பப்பட்டாங்க அப்படின்னா சொல்லியிருந்தீங்க. இப்போது ஒரு கிட்னி ஒருத்தவங்களுக்கு தேவைப்படுதுன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் ஒத்து போகணும்?
இல்லை, முதல்ல வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய பிளட் மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பார்ப்பாங்க. மேட்ச் வந்து ரொம்ப இல்லை பேட்ச் ஆகுது, பிளட் டெஸ்ட் எல்லாம் ஆயிடுச்சுனாக்கா ப்ளஸ் அது ஒரு 6 மந்த் உடைய ப்ராசஸ் இருக்குது. அது முடிச்சிட்டு அப்புறம் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக ரெடி பண்ணுவாங்க, டைம் எடுப்பாங்க.
கிட்னி பிரச்சனை சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் எங்க கூட வந்து ஷேர் பண்ணீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி.
Thank you.